ரொம்ப நாள் கழித்து, ஒன் செகண்ட், பண்ணுறது எல்லாமே இப்படி இருக்குது. ஓகே, ஒன் செகண்ட். ஓகே, ரொம்ப நாள் கழித்து வந்து நான் வந்து பயங்கரமாக சிரித்தேன். அது வந்து நான் அந்த வீடியோ வந்து முடிஞ்சால் நான் டேக் பண்ணுறேன். இப்போது வந்து நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் வயசாயிடுச்சு. ஸோ ஒரு 25, 24, above 23 ஆயிடுச்சு 90s கிட்ஸ்க்கெல்லாம். நம்ம வந்து இப்போ வந்து லைஃப்பில் வந்து என்னென்னவோ நினச்சி நிறைய கவலைப்படுவோம். இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சின்ன வயசில் வந்து இது எல்லாத்த விட ஒரு பெரிய கவலை இருந்திருக்கு. என்ன தெரியுமா? சில்லற தப்பாக வாங்கிட்ட, போய் வந்து கரெக்டாக சில்லற கேட்டு வாங்கிட்டு வான்னு அம்மா சொல்லுவாங்கள்ல கடைக்காரங்கிட்ட. அப்போது வரும் பாருங்க ஒரு பயம், அல்டிமேட்டாக இருக்கும். இன்னொன்று, பால் கெட்டு போச்சு, போய் இதை கொடுத்துட்டு வேறு பால் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னால் செம்ம பயமாக இருக்கும். அந்த பயத்தை இப்போ வந்து நம்ம என்னென்னவோ தப்பு பண்ணி பயப்படலாம், ஆனால் அந்த பயத்துக்கு ஈடு வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து அம்மா வந்து முட்டை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. முட்டை வாங்கிட்டு ஓடி வந்து சொல்லி அனுப்புவாங்க, கீழே கொட்டிடாத, கீழே உடஞ்சிரும் அப்படின்னு. கேட்காம ஓடி வந்து அதில் ஏதாவது ஒரு முட்டை அப்படி ஆயிடுச்சுன்னா கடைக்காரன் தான் அப்படி சொன்னான், அப்படி கொடுத்தான்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிடுவோம். வீட்டில் என்ன ஆகும், போய் மாற்றிட்டு வா அப்படின்வாங்க. அப்போது ஒரு கண்ணீர் ஊற்றும் பாருங்க. அப்பா எத்தனை விசில் வருது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன சொல்லுவாங்க, எண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அது எப்படி மறப்பேன்னே எனக்கு தெரியாது, மறந்துடுவேன், அவ்வளோதான். எத்தனை விசில் கூட தெரியலையா அப்படின்னு. அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தா அந்த பயம்லாம் ஐயையோ இன்றைக்கி மாட்டினோம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ லைஃப் வந்து என்னென்னவோ கற்றுக் கொடுக்குது. நம்ம இதெல்லாம் பயப்படுறோம்ல. நான் ரொம்ப லோவாக சேடாக இருந்தேன். இந்த ஒரு வீடியோ பார்த்து எனக்கு செம்ம ஃபன்னாக இருக்குது. உண்மையாக அப்போல்லாம் எப்படி பயப்படுவோம். ஆனால் அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தா ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸில் வெயிட்டேஸ் அப்படின்னு சொல்கிறது, அப்பா முடியல, இப்போ வந்து நடக்க முடியல, ஓட முடியல அப்படின்னு. அப்போ அந்த லாக் அண்ட் கீலாம் விளையாட்டில் வந்து ஒருத்தனுக்கு பாஸ் கொடுக்குறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம், வரிஞ்சு கட்டிட்டு வருவோம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒருத்தன் கஷ்டப்படுறான்னு பார்க்கும்போது கூட நம்ம யாராலையும் ஹெல்ப் பண்ண முடியல. ஏன்னா நம்ம சுச்சுவேஷனே அப்படி இருக்குது. லைஃப் இதே மாதிரி தான். Whatever happens, life has to move on. அவ்வளோதான் லைஃப்பில். சரி, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்வீட் மெமரிஸ் ஏதாச்சும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா டக்கு டக்குன்னு ஷேர் பண்ணிடுங்க. எனக்கு தோணுச்சு, அதனால் நான் ஷேர் பண்ணுறேன். பை.